திருக்கோவிலூரில் திமுக புதிய கட்சி அலுவலகத்தினை வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் திமுக செயலாளரும் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் இன்று திருக்கோவிலூர் தெற்கு, மேற்கு, வடக்கு ஒன்றியங்கள் சார்பில் சந்தப்பேட்டை புறவழி சாலையில் புதிதாக கட்டப்பட்ட திமுக அலுவலகத்தை திறந்து வைத்தும் குத்துவிளக்கு ஏற்றியும் திறந்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியம் துறிஞ்சிப்பட்டு கிராமத்திலிருந்து மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். புதிதாக திமுகவில் இணைந்தவர்களுக்கு திமுக கட்சி வேட்டியை வழங்கி அன்புடன் வரவேற்றார். மேலும் இந்த நிகழ்வில் கிராம மக்கள் தோறும் மக்களிடம் நேரில் சென்று மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அந்த கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காண தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று அரசு அதிகாரிகள் மூலம் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்காக தமிழ்நாட்டில் முதல் முறையாக நாற்பது ஊராட்சிகளிலும் செல்வதற்காக இரண்டு மகளிருக்காக இருசக்கர வாகனம் வழங்கினர். இந்நிகழ்வில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அஞ்சலாட்சி அரசகுமார், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக திமுக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாருங்கம்மா. இந்த.